காமாட்சி அக்கா எதுக்கு கூப்பிட்டீங்க? இன்னைக்கு எதுவும் போட்டி இருக்கா?
உன் மோர போட்டி இருக்கு. இங்கே உனக்கு கூப்பிட்டதே எதுக்கு தெரியுமா? இந்த என்னை தூக்கிட்டு போனா என்னெல்லாமோ பரிசுன்னு சொல்லி போட்டி இருக்குன்னு சொன்னது உனக்கு யாரு?
ஆளை வெளியே சொல்லலாமான்னு தெரியலையே.
என்னது ஆளை வெளியே சொல்லுவியா? என்னைய தூக்கிட்டு ஓடுனீங்க ரோடு ரோடா ஒவ்வொரு கிழவனுங்களா? இப்ப இப்படி பேசிட்டு இருக்க சொல்லு. இந்தா இதுல ஐம்பது ரூபா இருக்கு, வாங்கிக்கோ. யார் சொன்னா என்ன விஷயம் எனக்கு தெளிவா சொல்லு.
நெட்டவள்ளி அக்கா தான் சொன்னாவோ, இந்த மாதிரி காமாட்சி அக்காவை தூக்கிட்டு ஒத்து- ஊர் பூரா யாரு ஓடுதாவளோ அவங்களுக்கு ஒரு கிலோ நகை நீங்க குடிக்கலாமே.
அந்த இளிச்சக்காவும் சொல்லியிருப்பாள்ல.
இளிச்சக்கா வேற யாருமே இல்லை, இந்த அக்கா மட்டும்தான் வந்து சொல்லிட்டு போனாவோ.
எல்லாவளும் ஒரே குட்டையில விடுற மாட்டாங்க தானே. அவ ஃப்ரெண்டு தானே இவ, அவளுக்காக தான் அப்படி சொல்லியிருப்பா. இவ காப்பாத்துற மாதிரி வந்து காப்பாத்திக்கிட்டு இருக்கா. சரி சரி நீ போ. இன்னும் அந்த மாதிரி எது சொன்னாலும் என்கிட்ட கேளு. இந்த ஊர்ல உள்ள அம்பிட்டு கிழவனையும் தூக்கிட்டு வராத.
ஆ சரிக்கா. எக்கா நெசமாலுமே அந்த மாதிரி போட்டி வச்சேலா?
ஆமா, போட்டி வைக்கிறதுக்கு நானே பைத்தியமா? ஒரு கிலோ நாய நாயம்ல உங்களுக்கு கொடுக்க போறேன். மெண்டல் மாதிரி உலகளா ஓ.
இதே மாதிரி ஊருக்குள்ள என்ன நடக்குன்னு என்கிட்ட கேட்டு கேட்டு ஐம்பது ரூபா தாங்கன்னு நான் எல்லாத்தையும் சொல்லுதேன்.
ஆமா, உனக்கு தாராவோ. இதுவே புளி குழம்பு வைக்கிறதுக்கு வச்சிருந்த காசு போ.
பானுமதி பானுமதின்னு ஒருத்தி இருந்தாளே, என்னைய கண்டு ஓடுவா. நான் செத்துட்டேன் பியாயின்னு நினச்சிக்கிட்டு இருந்தா. இப்போ எங்க போனானே தெரில, ஆளு அட்ரஸை காணோம்.
இன்னைக்கு அந்த முனிசனையும் ஊர்ல இருந்து வர்ற நாள். ஆமா, என் புருஷங்கார ஓவரா சீன் போடுவான். என்னம்மா மருமவளே மருமவளே நீட்டுவான். இந்த ஊர்க்காரங்க அம்பிட்டு பேருக்கு ஒரு முடிவை கட்டணும். ஆமா, நம்மளை கண்ட எல்லாத்துக்கும் இழிச்ச வாய் மாதிரி தெரியுது. இந்த உலகத்தாய் ஒரு காசுக்கு ஆகாது. அது சொன்னது எதுவும் நடக்கிற மாதிரியே தெரில. சரி.
வாமா மருமோளே, ஒரு பொண்ணு அடிச்சிருந்தா நான் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருப்போம்ல.
ஆட்டோ பிடிச்சு வந்துட்டேன் மாமா.
பெங்களூர்லாம் எப்படி இருக்குமா? குளிரோ?
இல்ல, இப்ப ரொம்ப வெயிலா தான் இருக்கு.
ஆ சரி சரி, நல்லது தானே. குளிர் அடித்தா காய்ச்சல் கீச்சல் வந்துடும். சரி, எப்படி இருக்கான் அவன்? நல்லா இருக்கானா? நல்லா பேசுனானா? சுத்தினியெல்லாம் வெளியே?
ஆ, நல்ல சுத்தணும் மாமா. அவரே சமையல்லாம் பண்ணி கொடுத்தாரு.
அந்த பயலுக்கு சமைக்க தெரியுங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியும். சரி சரி சரி, நல்லா இருந்ததுலாமா அப்போ போயிட்டு வந்த பயணம்லாம்?
ரொம்ப நல்லா இருந்தது மாமா.
சரிம்மா மருமோளே, நீ போய் குளிச்சுட்டு கொஞ்ச நேரம் ஓய்வெடு. மத்தியானத்துக்கு மேலே ஆஃபீஸுக்கு வந்தால் போதும். நான் இருக்கிற மிச்சம் மீதி வேலையெல்லாம் பார்த்து வச்சிருந்தேன்.
இல்ல, நான் இப்பமே வாரேன் மாமா.
அப்படியாம்மா? சரிம்மா சரிம்மா, அப்போ உன் ரூமுக்கு போ. ஹம், இவ சண்டைக்காரி, இவ முறையிலே முழிக்கக்கூடாது.
அத்தை நல்லா இருக்கீங்களா?
ஆ, ஆ, பே.
இருந்தாப்புல இவங்களுக்கு அது எடுத்துருமே.
ஏ அம்மா, மாடு கணக்கா இடிச்சிட்டு போறா, கண்ணு தெரியாத போல. ரோம்ல போய் நைஸா பேச்சு கொடுப்போம். அந்த விஷயம் நடந்ததா இல்லையான்னு தெரிஞ்சிடணும் எனக்கு இப்போ உடனே.
இந்த காமாட்சி என் மனசை ரொம்ப உடைச்சிட்டா. உமா பாவம், புருஷன்ட்ட சண்டை போட்டு போகிறதுக்கு இடம் இல்லாமல் சரி நம்ம தலைவர் வீடு தானேன்னு ஒரு அடைக்கலமாக வந்தா. அந்த பிள்ளைய என்ன கேவலப்படுத்திட்டா. அது இவ்வளோ நாள் டீ கடையிலேயே உழைச்சி உழைச்சி ஓடா தேஞ்சிட்டு, சரி இந்த வீட்டில் ஒரு பத்து நாளைக்கு நிம்மதியாக இருப்போன்னு அது மனசில் உள்ளதெல்லாம் ஆடி பாடி சந்தோஷமாக இருந்தது. வாய் கூசாமல் சொல்லிட்டா உனக்கும் அவளுக்கும் தொடர்பு இருக்குன்னு. இவ பண்ணுறதுக்கெல்லாம் கடவுள் இவளுக்கு தண்டனை கொடுத்தே தீரணும். என் ரெண்டு பிள்ளைகளும் வந்ததும் பிள்ளைகள வச்சு நான் விவாகரத்து வாங்கிடுவேன். இவன் முறையில முழிக்க மாட்டேன். இவ தம்பி வீட்டுக்கோ இல்லை வேற எங்கேயோ போய் தொலையட்டும். இல்லைன்னா திரிசா மாமியார் மீனாட்சி அம்மா வீட்டில் போய் கிடக்கட்டும். அந்த அம்மா பாடியே இவளை கொல்லும்.
கல்யாணத்துக்கு அப்புறம் எனக்கு சிவா வாங்கி கொடுத்த முதல் புடவை அழகா இருக்கு. நாளைக்கே பிளவுஸ் தைக்க கொடுத்துட்டு அதுக்கு அடுத்த நாளே கெட்டிருவேன்.
ஏய் ஏய்,
வாங்க அத்தை, உள்ள வாங்க. என் பேரு ஏ இல்ல, என் பேரு முனிசு.
புது புடவையா இருக்கு, என்னது இது?
உங்க பையன் தான் வாங்கி கொடுத்தாரு.
அவன் இருக்கான் பாரு, சரியாவுல ஆளு, லேஸ் பட்டவன் கிடையாது. சரி, உன்ட்ட ஒன்று கேட்கணும், உண்மையை சொல்லு சரியா?
ஆ சொல்லுங்க அத்தை.
இந்த போன இல்ல ஊருக்கு, அப்போ அங்க எதுவும் நடந்ததோ?
என்ன நடந்ததோ?
இப்படி எப்படி உடனே உன்ட்ட எல்லாத்தையும் ஓப்பனா சொல்ல முடியும்? புரிஞ்சுக்கோ. ஏன் அதான் முதலிரவு எதுவும் நடந்ததா?
இதை ஏன் தெரிஞ்சுக்க இவ்வளவு ஆர்வமா இருக்காங்க? சிவா சொன்ன மாதிரி நடந்துட்டனே சொல்லிருவோம், இல்லனா ஏதாவது பிளான் போட்டுரும்.
கேட்கம்ல, என்ன குனிஞ்சு கிடந்து யோசிச்சுட்டு கிடக்க?
அத்தை, இந்த புடவை ஒரு லட்ச ரூபான்னு சொன்னாரு.
ஒரு லட்சமா? சரி, அது என்னமோ இருந்துட்டு போகுது. கேட்டதுக்கு பதில் சொல்லிட்டு நடந்ததா நடக்கலையா?
நடக்காமலா ஒரு லட்ச ரூபாய் சேலை வாங்கி கொடுக்க போறாரு.
என்ன சொல்ற? நெசமாலுமா உண்மைக்கு நடந்ததா?
ஆமா, நடந்ததே நடந்தது, நடந்துட்டே இருந்தது.
போதும் போதும், நிறுத்து நிறுத்து நிறுத்து, சொல்லிக்கிட்டே இருக்காத. நீனா ஒரு பொம்பளைய, உனக்கு வெக்கமா இல்லை எப்படி சொல்ல?
நீங்களே வெக்கப்படாம கேட்டீங்களா அத்தை? எனக்கு என்ன இருக்கு? பொம்பளையாள்கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன். பத்து பன்னெண்டு பதினெட்டு இருங்க ஒரு நிமிஷம்.
என்னது பத்து பதினெட்டு?
நீங்க கேட்டீங்கல்ல எத்தனை?
போதும் போதும் போதும், நிறுத்து நிறுத்து நிறுத்து. கடவுளே, ஐயோ ஐயோ ஐயோ.
எம்மா சரியான காமெடி தான் இவங்களோட. என்ன கோவப்படுது எப்பா, மனசுக்குள்ள பிரிக்கணும்னு தான் அலையுது போலுக்கு. சார், இந்த சிவாவால நான் போய் நிறைய பேச வேண்டியதா ஆயிட்டப்பா. போய் பேசவே மாட்டேனே.
போச்சே போச்சே, எல்லாம் முடிஞ்சு போச்சே. என்ன செய்வேன்? நம்பர்லாம் விட்டு என்னது அளவுக்கு ஆகி போச்சே. கடவுளே, ஐயோ ஐயோ, நான் நினைச்சதெல்லாம் வீணா போயிட்டே. உலகத்தாயே, நீ சொன்னது எதுவும் நடக்கலையே. நீ உண்மையான சாமியார் இல்ல பிராடு கிழவியான்னு தெரியலையே.
இந்த சனியை எதுக்கு அழுதுட்டு அடக்கு? இது மற்றவங்கள தானே அழ வைக்கும். இது அழுது என் சாபம் உடனே பழிச்சிட்டா. கடவுள் இருக்கான் குமாரு. எதுக்கு அழுதாலோ தெரியல. சீரியல் பார்த்துட்டு அழுதாலோ இல்லை வேற எதுக்கு அழுதாலோ, அழட்டும், நல்லா அழட்டும் ராட்சசி.
ஐயோ ஐயோ ஐயோ, என்ன வெயில் என்ன வெயில்.
ஏக்கா வெயில் சரியான வெயிலுக்கா, ஏதாவது ஆற்றுல போய் ஆடுவோமாக்கா?
நோ, ஆத்துல குளிச்சா மூஞ்சி கருத்துரும்.
ஆமாக்கா இருக்குது, இருக்கிற மூஞ்சி தானே தெரிய போகுது. வாங்கக்கா ஆற்றுல போய் ஒரு ஆட்டத்தை போடுவோம்.
காலையில குளிச்சுட்டு டி, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பத்தியா, காலையில நல்லா குளிச்சு வீடு வாசலாம் தொடச்சாச்சே.
அது வெயில் காலத்தில் ஒரு நாளைக்கு பத்து வாட்டினாலும் குளிக்கலாம், நல்லது தான்க்கா. ஏக்கா வாங்கக்கா ப்ளீஸ்க்கா, ஒரு ஆட்டத்தை போட்டு வருவோம்.
இளிச்சக்கு போகுமா?
ஆ சரி போவோம் டி. எலிச்சக்கா, உன் மாமா கடைமன் முடிச்சுட்டு வந்துட்டா தெரியுமா? நாங்கள் என்ன அவளை போய் பார்க்க போல. எங்களுக்கு என்ன வாங்கிட்டு வந்தாங்களோ தெரியல. ஐயோ ஆர்வமா இருக்கு. சரி ரொம்ப நீட்டாதப்பா. ஒரு காலத்துல முனிசு முனிசுன்னு உயிரா இருந்தா இப்ப மொட்டை மேனேஜர் வந்தோன்னா இந்த பிள்ளைய தூக்கி எறியுதியோ? மெண்டல் மாதிரி பேசாதட்டி. அது எப்படி டி பிள்ளைய பெத்த பிள்ளைய தூக்கி எறிவாவோ? அவளுக்கு கொஞ்ச நாள் போட்டு எடுக்கணும் போ. அதையே பேசாதம்மா.
சரி வாங்க அப்ப போவோம். ஆத்துல குளத்துல எங்களை குளிக்கிறனாலும் இந்த ராணி புருஷனை நினைச்சாதான் பயமா இருக்கு.
ஆமா, அவர் ராணி புருஷன் ஒரு மெண்டல் பைய, பாம்பு தூக்கிட்டு அலைவான். ஆமா, அவன் ராணி புருஷன் இருந்தானா வந்துருமா, அவன் ஏதாவது ஏழரையே கூட்டிருவான்.
அப்படி ஒவ்வொருத்தர் புருஷனுக்கா பயந்துக்கிட்டு இருக்க முடியாது. ஆறு பொது சொத்து, குளிக்கணும்.
தண்ணி என்ன அழகா தெளிவா ஓடுது.
வாங்க வாங்க அப்படியே இறங்குவோம்.
எல்லாம் நல்லா தள்ளி தள்ளி உட்காரணும்னா இடிச்சிட்டு இருக்க கூடாது. ஒரு ஒரு கரையில போய் உட்காருங்க, ஓடுங்க.
ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு மிந்தி இங்கே தவக்கா நீச்சல், அந்த நீச்சல் இந்த நீச்சல்னு அடித்தேன். அதெல்லாம் ஒரு காலம்.
அதெல்லாம் ஒரு காலம், அதெல்லாம் ஒரு எபிசோடு. நான் கிட்ட தள்ளி இருக்கேன்.
இங்கே நம்ம நல்லா ஜாலியாக ஆடி ஆடி குளிப்போனக்கா.
ஆ சரி டி.
வாங்க வாங்க, என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? சீக்கிரம் வாங்க குளிக்க.
நல்லா இருக்கட்டி, குளு குளுன்னு வா குளிப்போம். ஏம்மா ஓடுது தண்ணி, பின்பகுதியில ஓடுது. என்ன செடி கிட்ட போயிருக்கேங்க, தள்ளி வா.
இருக்கட்டும் இருக்கட்டும், இழுத்துட்டு போயிடக்கூடாதுல்ல. எம்மே இழிச்சக்கா என்ன பிணம் மாதிரி கிடக்காவ?
மிதக்க மட்டி தண்ணியில மிதக்க.
அது சரி அது சரி. பிடிட்டி பிடிட்டி விட்டுறாத, அங்க இருந்து இங்க தள்ளி வந்துட்டு ஓடு, அங்க ஓடு.
ஏக்கா எனக்கெல்லாம் நீச்சலே தெரியாது தெரியுமாக்கா.
ரெண்டு காலையும் மாத்தி மாத்தி அடிச்சு இப்படி தள்ளி தள்ளி தண்ணியை கிழிச்சிட்டு போனோம், அவ்வளவுதான்.
ஏஞ்சலு மூஞ்சில மிதிக்கம்மா.
பங்கஜா ஆண்டி நீங்க கொஞ்சம் தள்ளி போங்க.
நல்ல குளு குளுன்னு இருக்குப்பா.
எலிச்சக்க புதருக்குள்ள போவாத, புளி தீட்டு போயிரும். ஆமா தூக்கிட்டு போகாது.
சரி நான் மட்டும் ஏன் உட்காந்துக்கிட்டு இருக்கேன், நானும் குளிக்க போறேன். ஊ ஹா ஹூ ஹா.
ஏம்மா நெட்டச்சு காலங்கையும் நீட்டி எல்லாம் எல்லாம் மிதிக்கா. இவன் இவன் வேற அங்கிருந்து மிதந்து மிதந்து வரைய இழிச்சக்க அங்க ஓடு. Sorry sorry.
காதல் கடிதம் வந்ததா வந்ததா,
உன் சூ நாத்தம் பிடிச்ச சூ தான் என் மூஞ்சிக்கு வந்திருக்கு, தூரப்போ.
உள்ளம் கொள்ளை போவதே மனம் அள்ளுகின்றதே.
எட்டி என்ன குழம்பு வச்ச?
ஆ பாம்பு குழம்பு. போக்கா, நீ வந்து சமையலை பத்தி கேட்டு நல்லா ஆட்டம் போட்டுக்க. எட்டி என்ன பண்ணத, தண்ணிக்கு சொரிஞ்சு விடுதியா?
ஏன் நீச்சல் அடிச்சிட்டு இருக்கம்மா, நீங்கள் தானே தண்ணியை பழந்து பழந்து விடணும், நீங்கள் தான் நீச்சல் அடிக்க.
எப்படியா நீச்சல் அடிப்பாங்க?
பாவம் அந்த பிள்ளைக்கு கடவுள் அவ்வளோதான் அறிவு கொடுத்துருக்காங்க. நீ பண்ண நீச்சல் அடி, தண்ணிக்கு சொரிஞ்சு விடு.
கீதா ஆண்டி மண்டை வந்துட்டு
மண்டை வந்துட்டுனா மிதிப்பியாட்டி. சாம்படி இப்படி பண்ணத,
தள்ளி போங்க.
என்னம்மா இந்த இழிச்சக்க பியாச்சு மூச்சு இல்லாம மிதந்துட்டு கிடக்கு. நல்ல தண்ணிக்கு சொரிஞ்சு விட்டுக்கிட்டு இருக்கா. நம்ம அந்த இடத்துல போய் மண்டையை வச்சோன்னா நல்லா அழுக்கு தேய்ச்சி குளிக்கலாம். வாரேன் வாரேன். அப்படித்தான் அப்படித்தான். சொரி சொரி சொரி. நல்லா அழகா சொரிதால.
ஏக்கா நீச்சல் அடிக்கும் போது மண்டையை கொண்டு உள்ள விடுதீங்க.
நல்ல சொல்லிதால. நானும் மண்டையில அழுக்கு தேய்ச்சி குளிச்சு ஒரு ஏழு எட்டு நாள் ஆகுது. வெறும் தண்ணி தண்ணி தான் ஊத்துறேன். இவன் இந்த பக்கம் கை இருக்குல, நான் வாரேன். நல்ல சொரிதால, அழகா சொரிதா. நல்ல சொரிமா சொரி.
ஏன் ரெண்டு பேரும் போங்கன்னா நீச்சல் அடிக்கணும்.
நெட்டவள்ளி புது வியாபாரம் ஆரம்பிப்போம் மாட்டி. Super business idea. ஆத்துக்குள்ள மண்டை சொரிஞ்சு விடப்படும். ஒருத்தருக்கு ஒரு மண்டைக்கு அஞ்சு ரூபாய்.
ஏங்க போங்கக்கா ரெண்டு பேரும்.
ஏம்மா அந்த ஏஞ்சல் பிள்ளை ஒரு பக்கம் மிதிக்கி, இவ ஒரு பக்கம் மிதிக்க, என்னம்மா பிள்ளைகள் நீங்கெல்லாம்?
அதெல்லாம் சகஜம் கீதா ஆண்டி.
எல்லாவளும் ஜாலியா வந்து குளிக்க அளவுலோ. இது என்னுடைய ஆறு, இங்க யாரும் வரக்கூடாது. இதுக்கு ஒரு முடிவு கட்டுதேன்.
இழிச்சக்கு நேராயிட்டு கிளம்புமா?
உடனே கிளம்பணுமா? இரு கொஞ்ச நேரம் குளிப்பு நல்லா இருக்கு.
எம்மா கீதாக்கு குளிர் தண்ணி வந்துட்டு நினைக்கேன். நாக்கு ஒரு மாதிரி நீட்டிட்டு கிடக்கா. கீதா என்னாச்சுடி? சாவி குத்து இருந்தா கொண்டாங்கம்மா.
சும்மா இருக்கக்கா, நாக்க முடிச்சு குத்து பாட்டுக்கு ஆடிட்டு இருக்கேன் மனசுக்குள்ளேயே.
பொம்பளை பாரு பொம்பளை பயந்துட்டேன்டி. சை
போங்கக்கா பூமராண்டி. எடி மூஞ்சில சொரியாத, மண்டையில சொரி.
எங்க போங்கக்கா, நான் நீச்சல் அடிக்கேங்க்கா, அப்படி சொல்லாதுங்கக்கா.
என்னாச்சு? தண்ணிய பார்த்தோன்னே எல்லாரும் ஒரு ஒரு மாதிரி ரியாக்ட் பண்றாங்க. கீதாக்காக்கு நாக்கு வெளிய இருக்கு, பங்கஜ ஆண்டிக்கு வாய் ஒரு மாதிரிலாம் போயிருக்கு, நெட்ட வலி ஒரு மாதிரி புழு மாதிரி நெளிஞ்சு கிடக்கா, இழிச்சு சித்தி மிதக்காங்க. ஆத்துல அப்படி இப்படிதான் இருப்போம். நீ பாடு, நல்ல சாலியா தான் இருக்கு நெட்டி.
ஆமா ஜாலி ஜாலி டிங் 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 டிங்.
எல்லாரும் பாம்பு கடிச்சு சாவுங்க. பாம்பு பாம்பு பாம்பு.
யார் கத்திட்டு இருக்கா?
ஏட்டி இந்த பக்கம் வந்து மண்டையை சொரிஞ்சு விட்டுட்டு இருக்க போல.
ஏக்கா உங்க மண்டையில பாம்பு.
நீ கடவுளே பாம்பு! எல்லாரும் எந்திரிங்க எந்திரிங்க.
ஏக்கா பாம்பு பாம்பு.
கீதா பாம்பு உன் மண்டை கிட்ட வருது.
பாம்புக்கு நாக்க காட்டவன் இந்த கீதா. ஐயோ நெஜ பாம்பு. No no Nagaraja no.
ஓடு ஓடு ஓடு. ஐயா பாம்பு போயிட்டு.
பாம்பு போயிட்டு நீ போட்டுருந்த Dress காணும்.
என்னது இது, பனியனும் டவுசரும்?
ஓ my God, என் துணி ஆத்தோட போயிட்டு.
போ போ, புதருக்குள்ள ஒளி, துணி தாரேன். நல்ல பொம்பளை போட்டுக்கிற துணி தண்ணியோட போனது தெரியாம கடந்து தண்ணியில ஆட்டம் போடுதா.
அக்கா அட்வைஸ் எல்லாம் அப்புறம் பண்ணுங்கக்கா, எனக்கு ட்ரெஸ் வேணாக்கா.
என்ன உன் பெண்ணுக்கு கிடக்கு பாரு, அந்த கருப்பு துணி தானே? இந்த தரட்டி கிடக்கு பேண்ட் சட்டையும்.
<laughs> ட்ரெஸ் உருவனது கூட தெரில, இந்த அக்காவோட சிரிப்பு தான்.
அது போட்டு வா.
எப்பாடி நல்லவளை எல்லாமே கிடைச்சிட்டு.
இனிமே பேண்ட் சட்டையை அவுத்து போட்டு சேலையை உடுத்து. Dress உருவுனது கூட தெரியல. ஆளை பாருங்க.
பேண்ட் சட்டெல்லாம் நல்லா தான் இருக்கும், இவளுக்கு தெரியல பாம்பு வந்த பயத்துல. சரி வாங்க போவோம்.